ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி கொத்தமல்லி இலை சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி கொத்தமல்லி இலை சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த வரமிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய் சேர்த்துக்காங்க. இப்போ பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இது கூட ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். சட்னிக்கு தேவையான உப்பை இப்போவுமே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கட்டு கொத்தமல்லி இலையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சட்னியை அரைச்சாச்சு. அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ சட்னியில் ஊற்றிடலாம்.
இப்போ தக்காளி கொத்தமல்லி இலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.